ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன்ல வந்து vijay அவர்கள் வரும்போது என்ன மாதிரியான கூட்டணி வச்சு வைக்க போறாரு அப்படிங்கிற விஷயத்தை பத்தி சும்மா ஒரு கற்பனை. ஏன்னா அரசியல் கட்சி ஆரம்பிச்சிட்டாப்புல கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன்ல நிக்க போறாரு அப்படிங்கிற தாட் ப்ராசஸ்ல இருக்கிற மாதிரி எல்லாரும் சொல்லிக்கிறாங்க. ஆனா அவர் எப்போ பேட்டி கொடுப்பாரு என்ன கொடுப்பாருன்னு சொன்னோன்னே யாருமே பதில் சொல்ல மாட்டேன்றாங்க. ஸ்டூடெண்ட்ஸை வந்து மீட் பண்ண போறாரு மறுபடியும். அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாழ்த்துக்கள் சொல்லி பரிசு கொடுக்க போறாருன்னு நினைக்கிறேன். போன வாட்டி வந்து உதவித்தொகை கொடுத்த மாதிரி இதுக்கும் கொடுப்பாருன்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி விஷயத்துல vijay அவர்கள் மறுபடியும் என்ன பேச போறாரு, ஆடியோ லான்ச்சோட ஸ்பீச்சுக்கு பிறகு இப்போ என்ன பேச போறாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஏன்னா இதுக்கு முன்னாடி பேசும்போது வந்து மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நிறைய படிங்க அப்படி இப்படின்னாரு, அரசியல் பற்றி தெரிஞ்சுக்குங்க அப்படின்லாம் சொன்னார். ப்ளஸ் டூ முடிச்சுட்டு வந்த மாணவர்கள்ட்ட ஏன் அதெல்லாம் பேசுறாரு அப்படிங்கிற விஷயம் கூட நமக்கு சில பேருக்கு தோணுச்சு. எனக்கு தோணுச்சு. ஏன்னா ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் படிக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். காலேஜ் முடிச்ச பசங்களுக்கே ஒன்றும் தெரிய மாட்டேங்குது, ஸ்கூல் ஸ்கூல் படித்த பசங்களுக்கு என்ன பெருசாக தெரிய போகுது? யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு மட்டும்தான் தெரியுமே தவிர அதுக்குள்ளே இருக்க ஆழங்கள் தெரியாது, அரசியலை பற்றியோட ஆழங்கள் எதுவுமே புரியாது. நல்லா படித்தவங்க ஏற்கனவே பத்து வாட்டி ஓட்டு போட்டவங்க கூட ஒழுங்காக பேச மாட்டேன்ற அரசியலை. அப்போ ஸ்டூடெண்ட்ஸுக்கு என்ன தெரியும்? ஃபஸ்ட்டு ஒரு டைம் ஓட்டர்ஸை வந்து கேன்வாஸ் பண்ணுறதுக்கான ஒரு இடமா தான் வந்து அந்த விஷயங்கள் சில வார்த்தைகளை நம்ம பார்க்க முடிச்சது. அவர் உதவி செஞ்சது நல்ல மனத்துக்காக தான், அதில் மாற்றுக்கருத்து இல்லை. ஆனால் அதில் வந்து கேன்வாஸ் பண்ணுறதுக்காக மாணவர்களுடைய மனசுக்குள்ளே அரசியலை வந்து புகுத்துறது சரியான விஷயமா எனக்கு தோணலை. அப்போது இப்போ என்ன பேச போறாரு அப்படிங்கிற விஷயத்தை பொறுத்து வந்து பார்க்கணும். அதுக்கப்புறம் கோட் படத்துடைய ஆடியோ லான்ச்சில் என்ன பேச போறாரு அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம பார்க்கணும். மொத்தத்தில் vijay அவர்கள் வந்து ஒரு அரசியல்வாதியாக சினிமாவில் மட்டுமில்லை, சினிமா மேடையில் மட்டுமில்லை, கண்டிப்பாக அரசியல் மேடைகளையும் நடந்துக்கிறார். ஆனால் அடிமட்ட ரேஞ்சில், அடிமட்ட ரேஞ்சுன்னா என்ன சொல்ல வரேன்னா, கள நிலவரத்துக்குள்ள அடி, அதாவது எப்படி சொல்றதுன்னா நம்மளுடைய கிரவுண்ட் லெவல் ரியாலிட்டின்னு சொல்றாங்களோ அதை தான் சொல்ல வரேன். அந்த கிரவுண்ட் லெவல் வரைக்கும் ஒர்க் நடந்திருக்கா, நடந்துட்டு இருக்குதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. இப்போது வரைக்குமே க கட்டோர் கலாச்சாரமும் இன்னும் அன்னதானங்கள் இதெல்லாம் பண்ணுறாங்க. ஓகே, நல்ல விஷயங்கள் பண்ணுறாங்க, அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அது அடுத்த ஸ்டேஜுக்கு போகணும்னா இன்னும் ஆழமான விஷயங்கள் யோசிக்கணும். ஏன்னா vijay அவர்கள் வந்து இது வரைக்கும் ஒரு ப்ரெஸ் மீட்டு கூட வந்து நேரடியாக வந்து தன்னுடைய கட்சிக்காக வந்து பேசுனதே இல்லை. அதை பேசணும், அது பேசாமல் ஒன்றுமே நடக்காது. கட்சியோட பேர் அறிவிக்கிறதா வச்சு அவர் வந்து ப்ரெஸ் மீட் வச்சு அறிவிச்சிருக்கணும், அவரோட வாயிலிருந்து அந்த வார்த்தைகள் வந்திருக்கணும். ஆனால் அதுக்கப்புறம் கேள்விகளை நிறைய பேர் வந்து நிறைய கேள்விகளை வந்து சந்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவர் தவிர்த்துட்டாரு. இப்போ நான் என்ன யோசிக்கிறேன்னா, இப்போ கூட்டணி வந்து நான் வைக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை யோசிக்கும் போது இன்னும் நிறைய கேம் பிளேலாம் இருக்குது. இப்போ பக்கமாக சீமான் அவர்களுக்கும் திருமாவளவன் அவர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்த்து சொல்லியிருந்தாரு. நல்ல விஷயம்தான், நல்ல வாழ்த்துக்கள் தான். ஏன்னா மாநில கட்சியோட அங்கீகாரம் கிடைச்சி சின்னம் வந்து கைக்குள்ளே இருக்குது அப்படிங்கிற விஷயம் சாதாரணமான விஷயம் கிடையாது. அது கிடைச்ச வரைக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் தான். சீமான் அவர்கள் வந்து மாற்று சக்தியாக இருக்கிறாரு, இப்போதைக்கு வளர்ந்துட்டு வர கட்சியாக இருக்கிறாரு. திருமாவளவன் அவர்கள் ரொம்ப வருஷமா இளைஞர் மத்தியிலையும் சரி, தலித்தியம் பேசுகின்ற அரசியலும் சரி, அதில் மிக முக்கியமான ஒரு தலைவராக இருக்கிறார். அதில் மாற்று கருத்து கிடையாது. அவங்களோட முடிவுகள் தவறான முடிவுகளாக இருக்கலாம், சில முடிவுகள் அரசியல் சம்மந்தப்பட்ட முடிவுகள் தவறாக இருக்கலாம். ஆனால் அவங்க வந்து தேவையான அரசியல்வாதியா இல்லையா அப்படிங்கிறதுக்கு உண்டான பதில் வந்து கண்டிப்பாக இந்த ரெண்டு ரெண்டு அரசியல்வாதிகளுமே தேவை. vijay அவர்கள் வந்து இந்த வாழ்த்து எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கிற விஷயத்தை பார்க்கும்போது ஸ்டாலின் அவர்களுக்கு மட்டும் வாழ்த்துக்கள் சொல்ல சொல்லலன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் எதிர்க்க போறது டிஎம்கேவை தான் எதிர்க்க போறாரு அப்படிங்கிற பட்ச-, பட்சத்துல டிஎம்கேவை சுத்தி இருக்கிற, டிஎம்கேவை எதிர்க்கிற எந்தெந்த கட்சிகளை ஒன்னா சேர்த்த போறாரு அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம வந்து முதல்ல திங்க் பண்ணணும். ஏடிஎம்கே கூட யார் யாரெல்லாம் கூட்டணி வச்சிருந்தாங்களோ, யார் யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இளைஞர்களுடைய பட்டாளத்தை கையில வச்சிருக்காங்களோ அவங்கள தான் பேஸ் பண்ணி கூட்டணி அமைப்பார் அப்படின்னு நினைக்கிறேன். அவருக்கு அந்த அளவுக்கு கூட்டணி அமைக்கிற அளவுக்கு வந்து நாலேஜபிளான விஷயம் இருக்குதா அவருக்கு அப்படின்னு வந்து கேள்வி எழுப்புனீங்கன்னா, சீமான் அவர்கள் பக்கம் ஒரு பேட்டில் சொல்லும்போது உங்களுக்கு வந்து நீங்க நே-, நேர்ல பார்த்துருக்க vijay அவர்கள்லாம் கிடையாது, vijay அவர்களே கிடையாது, அவர் வந்து வேற லெவலில் vijay அவர்கள் அப்படின்லாம் அவர் வந்து vijay நம்ம சீமான் அண்ணன் உருட்டுறாரு. ஆனா அது எப்படி இருக்குதுங்கிற விஷயத்த நம்ம காலப்போக்கில் நடக்கும்போது தெரிஞ்சிடும். எலெக்ஷன் நடக்கும்போது, எலெக்ஷனுக்கு பின்னாடி நடக்கிற விஷயங்கள் பார்க்கும்போது நமக்கு தெளிவா தெரிஞ்சு போயிடும். ஒரு விஷயம்தான், vijay அவர்கள் தமிழக அரசியலுக்குள்ள இப்போதைக்கு தேவையான்னு கேட்டீங்கன்னா தேவைதான். ஆனால், ஆனா தேவை அப்படிங்கிற விஷயம் மட்டுமே ஜெயிக்க வைக்காது, அதை மீறிய ஒரு வேலை நடக்கணும். அது வந்து vijay அவர்களுடைய கையிலேருந்து இன்னும் நடக்கலை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா இ-, இன்னும் மக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாற்றத்தை முழுமையாக ஏத்துக்கிற மனநிலைக்குள்ள இல்லை. புதுசா யார் வந்தாலும் மக்கள் அவங்கள நம்புற மனநிலையில இல்லை. ரஜினி சார் வந்து வராம போனதுல இருந்து புதுசா யார் வந்தாலும் அது மிகப்பெரிய ஒரு இடத்துக்குள்ள அவங்கள வச்சு நம்ம மக்கள் பாக்குறது இல்லை. ஒரு விசிபிலிட்டி கொடுக்குறாங்க, ஒரு மீடியா வெளிச்சத்தை கொடுத்துட்றாங்க. ஆனா அதை மீறிய ஒரு வெற்றியோட வெளிச்சத்தை கொடுப்பாங்களான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. அதுதான் இங்க நம்ம பார்க்கணும். ஆனா vijay அவர்கள் வந்து அரசியலுக்குள்ள வரும்போது ஏற்கனவே அர-, அரசியலுக்குள்ள வந்து இருக்கிற நிறைய லெட்டர் பேட் கட்சிகளா இருக்கும். அந்த கட்சிகள் எல்லாத்தையும் ஒண்ணு சேர்த்து வச்சுக்கிட்டு அவங்க வெறும் மேடை பேச்சாளர்களா பயன்படுத்திட்டு இருந்தாங்கன்னா கண்டிப்பா மிகப்பெரிய இடத்தை அடைய முடியாது. ஏன்னா அதுலயும் ஒரு வெற்றி வேட்பாளர் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்குள்ள இருக்கிறவங்கள தான் உள்ளுக்குள்ள வந்து vijay அவர்கள் வைக்கணும். அது வந்து வைக்கலைன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா இது வந்து அரசியல் அப்படிங்கிற விஷயம் இந்த மாதிரி ஃபேம் இருக்காங்களே vijay அவர்கள் மாதிரி, இதுக்கு முன்னாடி வந்து ரஜினி அவர்கள் மாதிரிலாம் ஃபேம்ல இருக்கவங்களாம் எப்படின்னா உள்ளுக்குள்ள இறங்குனாலே வெற்றியை சந்திச்சு ஆகணும், ஒரு பேசிக் வெற்றி அடையணும். Rajinikanth அவர்கள்லாம் வந்தார்ல, அப்போ உள்ளுக்குள்ள இறங்கும் போதே வெற்றியை சந்திச்சாகணும். அப்படி இல்லைன்னா கஷ்டம். ஒண்ணும் இல்லை, அப்படி உள்ள வந்து வந்து வெற்றியை சந்திக்க முடியாதுன்னு தோணுச்சு, இல்லை வந்து உங்களுக்கு அரசியலுக்குள்ள அந்த ஈடுபாடு இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்காக விலகிடணும். உள்ளுக்குள்ள இறங்கிட்டா ஒரு வெற்றியை சந்திக்கலைன்னா அது ஒரு பெரிய மரியாதை கொடுக்க மாட்டாங்க. Rajinikanth அவர்கள் முத முதல்ல எலெக்ஷன் நிற்கும் போது ஒரு எட்டு சதவீத ஓட்டு கொடுக்கும்போது அதுக்கப்புறம் மறுபடியும் அது பதிமூணு சதவீத ஓட்டா மாறும்போது எதிர்கட்சி அந்தஸ்து வரைக்கும் Rajinikanth அவர்கள் போறதுக்கு உண்டான காரணம் அவருடைய கடின உழைப்பு, கள நிலவரம், அவர் வந்து ப்ரெஸ்ஸை வந்து ஹேண்டில் பண்ண விதம். ப்ரெஸ்ஸை அவர் தப்பாக ஹேண்டில் பண்ணுச்சு, ஆனால் அவர் த ப்ரெஸ்ஸை தப்பாக ஹேண்டில் பண்ணல. பட் ஆனால் அப்படிப்பட்ட தைரியமான Rajinikanth அவர்கள் வந்து அவ்வளோ தூரம் ப்ரெஸ்ஸை ஃபேஸ் பண்ணுற அவருக்கே இவ்வளோ பெரிய பின்னடைவுகள் எல்லாம் வாழ்க்கையில வந்து சந்திக்கிற அளவுக்கு மீடியாக்கள் வந்து கொண்டு வந்து சேர்த்துருச்சு. ஆனால் vijay அவர்கள் வந்து ப்ரெஸ்ஸை வந்து அவ்வளோ ஈஸியாக அவ்வளோ சுலபமாக ஒரு interview ல வந்து பேசுகிறவர் கிடையாது. அவர் வந்து ஒரு தனிமை விரும்பி மாதிரி தான் இருப்பாப்ல. ஸோ அவர் வந்து எப்படி வந்து பேசி ப்ரெஸ்ஸில் வந்து மக்களுக்கு புரிய வைக்க போறாரு அப்படிங்கிறது தெரியல. அதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. இல்லை கூட்டணிக்கு வந்து எப்படி பேச போறாரு, எந்தெந்த கட்சி தலைவர்கள் கூட்டணி வர போறாங்க அப்படின்லாம் நிறைய யோசிக்கும் போது எனக்கு சீமான் அவர்கள், அதுக்கப்புறம் திருமாவளவன் அவர்கள், பாமக திருமாவளவன் ரெண்டு பேரும் சேர போறதில்ல.
விடுதலை சிறுத்தைகளும் பாமக ஒரே கூட்டணியில் இருக்க வாய்ப்பு இல்லை. ஸோ அப்போ என்ன பண்ணணும், மற்ற கட்சிகளுக்குள்ள இருந்த எல்லாமே மக்கள் நல கூட்டணி மாதிரி ஒரு கூட்டணி கிளப்பி விட்டு அதில் ஓட் பர்சன்டேஜே இல்லாமல் பண்ணி வந்த vijay அவர்களை வந்து ஒன்றுமே இல்லாமல் ஆக்கிடுவாங்களோங்கிற ஒரு பயமும் இருக்குது. ஏன்னா நாட்டுக்குள்ளே எந்த ஒரு புது அரசியல்வாதி வந்தாலுமே முதல்ல வந்து மக்கள் பண்ணுற விஷயம் அவங்களை நிராகரிக்கிறது தான். அவங்களை எப்படி நிராகரிக்கலாம் அப்படிங்கிற விஷயத்த தான் நிறைய யோசிப்பாங்களே தவிர அவங்களை ஆதரிக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்துக்குள்ள மக்கள் பார்க்கறதே இல்லை. அதனால vijay அவர்கள் ஒரு நல்ல பலம் வாய்ந்த கூட்டணி பண்ணணும். ஏற்கனவே அங்கே இருக்கிற கட்சிகளுக்குள்ள இருக்கிறவங்களை பிரித்து வந்து ஒரு மிகப்பெரிய அங்கீகாரத்தை வந்து கொண்டு வரணும். ஏடிஎம்கேவோட ஓட்டை பிரிக்கிறது எப்படி, டிஎம்கேக்குள்ள இருக்க இளைஞர்களுடைய ஓட்டை வந்து ஈர்ப்பது எப்படி அப்படிங்கிற விஷயத்த வந்து அவருடைய பேச்சு தான் ஒரு பெரிய இடத்துக்கு நோக்கி நகர்த்தும். காரணம் இல்லை, இந்த சிஏஏக்கெல்லாம் கடைசியாக வந்து ஒரு அறிக்கை விட்டாங்களா, அந்த மாதிரி அவர் ரொம்ப லேட்டாலாம் அறிக்கை விட்டாங்கன்னா ஒன்றும் வேலைக்கு ஆகாது. புரியும்னு நினைக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் கூட்டணி ஆட்சி தான் இங்கே வந்து சாத்தியம். தனியாக நின்று ஒன்றுமே பண்ண முடியாது. தனியாக இருந்தோம்னா ஓட் பர்சன்டேஜ் கூட வராது. ஸோ அப்படிப்பட்ட கூட்டணினா ஏடிஎம்கே கூட யார் யாரெல்லாம் கூட்டணி இருந்தாங்களோ அவங்கள கூட்டணியாக வந்து நிறுத்தணும். ஏடிஎம்கேயோட ஓட்டை வந்து பிரிக்கணும். டிஎம்கேக்குள்ளே இருக்க வந்து ஏடிஎம் டிஎம்கேக்குள்ளே இருக்கிற இளைஞர்களுடைய ஓட்டை வந்து கவரணும். இது எல்லா விஷயங்களும் vijay அவர்கள் பண்ணி பிளான் பண்ணணும். அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு கூட்டணியை வந்து கிரியேட் பண்ணணும். அதுக்கப்புறம் நேஷனல் கட்சிகள் வேறு இருக்குது, காங்கிரஸ் அண்ட் பிஜேபி ரெண்டு கட்சி இருக்குது. இந்த ரெண்டு கட்சிகளை வந்து என்ன மாதிரி நிலைப்பாடை வந்து vijay அவர்கள் வச்சிருக்காரு அப்படிங்கிற விஷயத்தை கண்டுபிடிச்சிருவாங்க. பிஜேபி எதிர்க்கிறாங்க அப்படின்னா டேரெக்டாக டிஎம்கே ஆளுன்னு போட்டு விட்ருவாங்க. டிஎம்கே வந்து எதிர்க்கிறாங்க அப்படின்னா வந்து இவன் பிஜேபி ஆளுன்னு சொல்லி மீடியாக்கள் எழுத ஆரம்பிச்சிடுறாங்க. ஆட்டோமேட்டிக்காக ரெண்டே பாயிண்ட் தான். இந்த ரெண்டு பாயிண்ட்டுக்குள்ளே ஒருத்தவங்களுடைய ஒட்டுமொத்த கரியருமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க மீடியாக்கள் வந்து ஸ்பாயில் பண்ணிடுது. இது ரெண்டையுமே தாண்டி vijay அவர்கள் ஜெயிக்கிறதுக்கு அவருடைய ரசிகர் பட்டாளம் எந்த அளவுக்கு பயன்படுது அப்படிங்கிற விஷயத்த பொறுத்து வந்து பார்க்கணும். இது எல்லாமே அவர் வைக்க போகின்ற அந்த கூட்டணிக்கு தான், கூட்டணி வச்சு தான் சொல்ல முடியும். இப்போ அவர் வாழ்த்து சொல்லிட்டு இருக்கிற ஆட்கள்லாம் பார்க்கும்போது ஒரு லிஸ்ட்டு நமக்கு தோணுது. போக போக இன்னும் சில விஷயங்கள் அப்டேட்லாம் வரும்போது இன்னும் டீட்டெயிலாக இந்த கூட்டணி பற்றி பேசலாம். இன்னும் ரெண்டு வருஷம் இருக்குது, பொறுத்து வந்து பார்ப்போம். உங்களுக்கு எந்த கட்சி கூட எல்லாம் ஒரு கூட்டணி வைக்கணும் அப்படின்னு தோணுது, இல்லை எந்த கட்சி கூட கூட்டணி வைப்பாரு அப்படின்னு தோணுது அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் யோசிச்சுட்டு நீங்கள் வந்து கமெண்ட் எழுதுங்க. இன்னும் நிறைய பேசுவோம். வாழ்க தமிழ்நாடு, வளர்க Tamil மக்கள். நன்றி.